கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 22 அதனுடைய 4வது வசனம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் நம்புகிறவர்களை விடுவிக்கிறார். நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? இல்ல மனுஷன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? இல்ல உங்க வருமானத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? இல்ல இந்த பூமிக்குரிய காரியத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை வர வேண்டும் என்றால், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வர வேண்டும் என்றால், சாபத்திலிருந்து விடுதலை வர வேண்டும் என்றால், நிந்தை அதிலிருந்து விடுதலை வர வேண்டும் என்றால், கவலையிலிருந்து விடுதலை வர வேண்டும் என்றால் யார் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும்? எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார். பிதாக்கள் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சாங்க. அவங்களுக்கு என்ன கிடைச்சது? நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆமென். நம்முடைய நம்பிக்கை எங்கே இருக்கிறது? நாம் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? யார் மேல நம்ம விசுவாசம் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? யார் நம்மை விடுவிப்பார்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம்? யார் நமக்கு துணை நிற்பார்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம்? நாம் நம்புகிற மனிதர்கள் எல்லாம் நம்மை கைவிடுவார். அவர்கள் யாரும் நம்மை விடுவிக்க போறதில்லை. அவர்களுக்கு ஒரு வேலை வந்தோன்னு நம்மளை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மை விடுவிக்க, நம்மை தேற்ற, நம்மை அரவணைக்க, நம்மை பாதுகாக்க, நம்மை நிலைநிறுத்த நமக்கு இருக்கிற ஒரே ஆள் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். இந்த நாளிலேயும் உங்களுடைய நம்பிக்கைகளை மனிதன் மேல வைத்திருக்கிறீர்களா? கர்த்தர் மேல் திருப்புங்க. ஆமென். அவரை நம்புங்க. கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைகள் பாக்கியவான்கள். அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் அற்புதம் நடக்கும். ஆமென். இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், யார் அவரை நம்பி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு விடுதலை உண்டாகும். இந்த நாளிலேயும் விடுதலை வேண்டும், விடுதலை வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்யணும் என்று நாம் நினைக்கிறதில்லை. வசனம் அருமையாக சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மை நம்பி இருந்தார்கள், அவர்களை நீர் விடுவித்தீர். ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவர் விடுவிப்பார், நிச்சயம் விடுவிப்பார். ஆமென்.
அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவர் மறந்து போகிறதில்லை. அவரை நோக்கி ஜெபித்த பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டானது. சிங்கத்தின் குகைக்குள்ள போட்டாலும் கர்த்தர் அங்கிருந்து விடுதலை ஆக்குவார். ஒரு கேடு வராதபடி விடுதலை ஆக்குவார். தீச்சூளையின் நடுவுல போட்டாலும் அங்கிருந்து விடுதலை ஆக்குவார். கை கால் கெட்டப்பட்டாலும் அங்கிருந்து விடுதலை ஆக்குவார். ஆமேன். கடல் முன்னாக வந்து நின்றாலும் கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளை இருந்தா அங்க விடுதலை உண்டாகும். ஆறு முன்னே நிற்கலாம், எரிகோ கோட்டை முன்னே நிற்கலாம், பார்க்கும்போது முடியாதது போல ஒரு எண்ணம் வரலாம். ஆனால் நீங்கள் கடைசி வரை கர்த்தரை நம்பி இருப்பீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு அங்க ஒரு விடுதலையை தருவார். ஆமேன். விசுவாசத்தோடு இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறீர்களா? இந்த நாளில ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு இருக்கிறீர்களா? இனி எனக்கு ஆண்டவர் தான் விடுதலைக்கு தர முடியும், என் ஏசப்பா தான் எனக்கு உதவி செய்ய முடியும் என்ற ஒரு விசுவாசத்தோடு ஒரு எண்ணத்தோடு காத்திருக்கிறீர்களா? நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். கலங்காதிருங்க. எதை நினைச்சு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், எதில் விடுதலை வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நாளிலே ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயம் தேவன் நீங்க அவரை நம்பி இருக்கிறதுனால தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஒரு விடுதலையை காண பண்ணுவார். ஆமென்.